வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை யூ. ஆர். ஜீவரத்னம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். பி. யு. சின்னப்பா கண்ணாம்பா நடித்த கண்ணகி திரைப்படத்தில் கவுந்தி அடிகள் என்ற இளம் துறவியாக தோன்றி இனிமையான பாடல்களால் அந்த கால ரசிகர்களை கவர்ந்தவர் யூ. ஆர். ஜீவரத்னம். பல திரைப்படங்களையும் தயாரித்தவர் இவர். பி. யு. சின்னப்பா நடித்த கண்ணகி திரைப்படத்தில் தனது பதினைந்தாவது வயதில் கவுந்தி அடிகள் என்ற இளம் துறவியாக நடித்த யூ. ஆர். ஜீவரத்னம் சில ஆண்டுகளில் கதாநாயகியாக இனிய குரலில் பாடி நடித்து புகழ்பெற்றவர். ஈரோடு அருகே ஊஞ்சலூரில் பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று கர்ணம் சுப்ரம் சுப்பிரமணியத்திற்கும் குஞ்சம்மாளுக்கும் மகளாக பிறந்தவர் யூ. ஆர். ஜீவரத்னம். பள்ளி சிறுமியாக இருந்தபோது நாடகம், பாட்டு ஆகியவற்றில் அவருக்கு ஈடுபாடு அதிகம். ஆரம்பத்தில் கிருஷ்ணய்யா நாடக குழுவில் சிறிய வேடங்களில் நடித்தார் ஜீவரத்னம். அப்போது மாடர்ன் தியேட்டர்ஸார் தாங்கள் எடுக்கவிருக்கும் திரைப்படத்திற்காக நடிகைகளை தேர்வு செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட ஜீவரத்னம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரத்தை சந்தித்தார். அவர் தயாரித்த முதல் படமான சதி அகல்யாவில் தேவலோக பெண்ணாக நடிக்கும் வாய்ப்பை ஜீவரத்னத்திற்கு கொடுத்தார் டி ஆர் சுந்தரம். தொடர்ந்து you are Jeevaratnam Padmajothi, Thayumanavar, Santhanathevan, Manikka Vasagar, Rajayogam, Sathi Mahananda, Uthamaputhiran, Sathiyavani, Parasuraman ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். மாடர்ன் தியேட்டர்ஸின் உத்தமபுத்திரனில் மோகினியாக தோன்றிய ஜீவரத்னம் வேதன் விதிப்படியாகிவிடும் நீ வருந்தாதே, சாதக பாதகம் ஏதும் நினையாதே என்ற தத்துவ பாடலை பாடினார். மாடர்ன் தியேட்டர்ஸாரின் அடுத்த படம் பக்த கௌரி. இதில் கௌரியாக நடித்தார் அவர்.
இந்த திரைப்படத்தில் பல இனிய பாடல்களை பாடினாலும் மிகவும் பிரபலமடைந்தது தெருவில் வாராண்டி என்ற பாடலே. கிராமங்களில் கூட இந்த பாடல் பாமர மக்களால் ரசித்து பாடப்பட்டது. திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்த போதிலும் முறையான இசை பயிற்சியை தொடர்ந்தார் Jeevaratnam. Kailasa Bhagavathar, C S Jayaraman, Kunnakudi Venkataramaiyar ஆகியோரிடம் முழுமையாக சங்கீதத்தை பயின்றார். ஜூபிட்டரின் Kannagi P U Chinnappa, P கண்ணாம்பாவுக்கு மட்டுமின்றி கவுந்தி அடிகளாக நடித்த you are ஜீவரத்னத்திற்கும் புகழை சேர்த்தது. பூதளம் புகழ் ஜோதி நிலவும் என்ற பாடலையும் மாநிலம் மீதில் ஜீவர்கள் வாழும் வாழ்வது நாடகம் ஆகும் என்ற பாடலையும் பாடி நடித்தார் ஜீவரத்னம். இரண்டு பாடல்களுமே பெரிய வரவேற்பை பெற்றன. இசை குயில் என்று எஸ் ஜானகியையும் சின்ன குயில் என்று சித்ராவையும் இன்று ரசிகர்கள் பாராட்டுகிறார்கள். கண்ணகி திரைப்படத்தின் பொன் விழாவிலேயே you are ஜீவரத்னத்திற்கு ரசிகர்களால் இசைக்குயில் என்ற பட்டம் சூட்டப்பட்டது. வசனங்களை கணீர் என்றும் மிகவும் தெளிவாகவும் உச்சரித்து பேசி ரசிகர்களை குறுகிய காலத்தில் பெரிய அளவுக்கு அவர் கவர்ந்தார். இரட்டை இயக்குனர்கள் கிருஷ்ணன் பஞ்சுவின் முதல் படம் பூம்பாவை. கதாநாயகன் கே ஆர் ராமசாமி, கதாநாயகி you are Jeevaratnam. இந்த திரைப்படத்தில் பூங்காவில் அவர் பாடி வரும்போது பாம்பு கடித்துவிடும். அப்போது மோனத்திலே வரும் ஞானம் வானவிழியிலே வண்ண நிலாவே காணும் ஆத்ம ஞானம் என ஞான சம்பந்தரின் தெய்வீக சக்தியால் உயிர்ப்பிக்கப்படுகின்ற பூம்பாவை பாடுவதாக அமைந்துள்ள பாடல் இது. இந்த படத்திற்கு இசை அமைத்தவர் அட்டேப்பள்ளி ராமாராவ் என்பவர் ஆவார். தொடர்ந்து you are Jeevaratnam Jagadala Prathapan, Rajarajeswari, என் மகன், வால்மீகி, ஸ்ரீ முருகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஜகதல பிரதாபனில் ஜி ராமநாதன் இசையில் பி யு சின்னப்பாவுடன் ஒரு டூயட் பாடினார் ஜீவரத்னம். கேள்வி முறை இல்லாமல் உள்ளே நுழைந்தது யாரையா என்று ஜீவரத்னம் கேள்வியாக பாட கேளும் ஐயா உள்ரன் மாமன் மகன்தான் ஐயா என்று விஷ விடையாக பதிலுக்கு பாடுவார் சின்னப்பா. ஸ்ரீ முருகன் திரைப்படத்தில் ஜீவரத்னத்திற்கு நாரதர் வேடம். அதில் கோபம் குளிர கண்டேன் என்று அவர் பாடிய பாட்டு மிகவும் குளிர்ச்சியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு you are ஜீவரத்னத்திற்கும் Jupiter Pictures manager T S வெங்கடசாமிக்கும் திருமணம் நடந்தது. அபிமன்யுவில் அபிமன்யுவின் மனைவி வக்சலா வக்சலாவாக பாடி நடித்தார் ஜீவரத்னம். இதில் அபிமன்யுவாக எம்ஜிஆர் நடித்தார். வசனம் கலைஞர் கருணாநிதி. வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அபிமன்யுவில் எஸ் எம் சுப்பையா நாயுடுவின் உதவியாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் புது வசந்தமாமே வாழ்விலே என தொடங்கும் பாடலை மிகவும் இனிமையாக பாடினார் ஜீவரத்னம் அவர்கள். இந்த பாடல் மிகவும் பிரபலமாகிய பாடல். ஸ்ரீ ஆண்டாளின் ஆண்டாளாக பாடி நடித்தார். அன்பு கடலிலே வெண்ணிலாவே அமுத கவசம் போன்றோய் வெண்ணிலாவே என்ற பாடல் வெகுவாக மக்களால் ரசிக்கப்பட்டது. ஜீவரத்னத்தின் கணவர் டி எஸ் வெங்கடசாமி சொந்தத்தில் மெர்க்குரி பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி போன மச்சான் திரும்பி வந்தான், வாழ்விலே ஒரு நாள் ஆகிய படங்களை தயாரித்தார். போன மச்சான் திரும்பி வந்தானில் கதாநாயகி குசலகுமாரிக்கு ஜீவரத்னம் பின்னணி பாடலை பாடினார். கணவர் வெங்கடசாமியின் மறைவுக்கு பின்னர் you are Jeevaratnam நாடகங்களில் பாடி நடிப்பதை தொடர்ந்தார். டி ஆர் மகாலிங்கம், திருச்சி லோகநாதன், உடையப்பா ஆகியவர்களுடன் நாடகங்களிலும் நடித்தார். ஸ்பெஷல் நாடகங்களில் டி ஆர் மகாலிங்கமும் ஜீவரத்னமும் தனி பாடல்களை பாடி ரசிகர்களை மகிழ்வித்தனர். ஸ்ருதி சத்தம், தெளிவான வார்த்தை உச்சரிப்பு, இனிய குரல் ஜீவரத்னத்தின் புகழுக்கு மிகவும் ஜீவனுள்ளதாக அமைந்திருந்தது. அவருக்கு நான்கு பெண் குழந்தைகள், ஒரு மகன். தனி நபரான இல்லற தலைவியாக குடும்பத்தை திறம்பட நடத்தி கௌரவமாக புகழோடு வாழ்ந்தவர்தான் you are Jeevaratnam. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.